குழந்தைய பறி கொடுத்துட்டோம்னு சொல்லி பெற்றோர்கள் நம்ம கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணாங்களே, ஒருவேளை அதே குழந்தை இதுவா இருந்தா பாருங்க சார், பொத்தியார் குழந்தைய இவனுக்கு வச்சிருக்கிறது சட்டப்படி குற்றம். ஒரு கேஸ் புக் பண்ணுவோமா?
மடத்தனமா நாம ஏதாவது செஞ்சு மாட்டிக்கப்படாது. கோர்ட்ல ரிட்டு கிட்டுன்னு போட்டு நம்ம உத்தியோகத்துக்கு ஆபத்து வந்துரும்.
ரொம்ப மிரட்ட வேணாம் சார், ஒரு தோராயமா விசாரிப்போம்.
உனக்கு மிரட்டவும் தெரியாது, கேட்கவும் தெரியாது.
யார் சொன்னா எனக்கு மிரட்ட தெரியும்? பாருங்க நீங்க. மற்றவர்கள் குழந்தையை, அதாவது பெரத்தியார் குழந்தையை, இந்நாட்டின் ஜீவாதார உரிமையை, ஒரு பிஞ்சு நெஞ்சை பெற்றவர்கள் ஒரு பக்கம் கண்கலங்கி நிற்க, அதை கையில் எடுத்துக்கொண்டு நீங்கள் காட்டிலே பவனி வருவது சட்டப்படி குற்றம். பிறகு அவர்களுடைய, அதாவது இந்த பெற்றோர்களுடைய மஞ்சள் குங்குமத்துக்கு யார் பதில் சொல்வது?
இந்த குழந்தைக்கும் மஞ்சள் குங்குமத்துக்கும் என்னடா சம்பந்தம்?
சும்மா கண்ணா பின்னான்னு இப்படி மடக்கணும், அப்பதான் வழிக்கு வருவானுங்க.
கண்ணா பின்னா ஏன் மடக்கிறது? கரெக்டா மடக்கிறது.
மடக்கும்.